Hi friends, welcome to Deju Harish channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான verkadalai chatni எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கிறேன். இதை நம்ம பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். தீஞ்சு போகக்கூடாது, அதே சமயம் கலரும் லைட்டாக சேஞ்ச் ஆகி வரணும். அது அளவுக்கு பொறுமையாக நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வேர்க்கடலை வாங்குறப்ப எண்ணெய் பயிராக வாங்காமல் கொஞ்சம் சின்ன பயிராக இருக்கிற மாதிரி நாட்டு பயிராக வாங்கினா சட்னிக்கு டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். பெரிய பெரிய பயிராக இருக்குன்னா அதில் எண்ணெய் அதிகமாக வரும், டேஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் வேர்க்கடலை செலெக்ஷனில் தான் சட்னியோட டேஸ்ட்டே இருக்குது. இப்போ இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிறோம். இது கொஞ்சம் ஆறட்டும்னு ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இதுக்கு தோலெல்லாம் எடுத்துடுறோம் நம்ம ஆறட்ட பிறகு. அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டு இதுக்கு தேவையானதெல்லாம் என்னென்னு ஒன்று ஒன்றா சொல்கிறேன். ஒரு சின்ன சேஞ்சஸ் பண்ணாலே இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம எப்போவுமே வந்து அரைக்கிற மாதிரி இல்லாமல் இன்றைக்கி ஒரு சின்ன சேஞ்சஸ் தான். அதுக்கு இன்றைக்கி நான் ஒரு பத்து காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். நல்லா காரம் கொடுக்கணும் வேர்க்கடலை சட்னிக்கு. அதுக்காக கொஞ்சமாக புளி சேர்த்துருக்கேன். அதோடு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பூண்டு சேர்த்துருக்கேன். அதோடு கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் டேஸ்ட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக இஞ்சி சேர்த்துருக்கேன். இஞ்சி ஒரு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை மாதிரி நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் நர நரன்னு இருக்கணும், ரொம்ப மையம் இருக்கக்கூடாது, ரொம்ப கொர கொரப்பாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை நம்ம மாற்றிக்கிட்டு இதுக்கான தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி கடுகு போட்டுட்டு தாளிச்சிட்டோம்னா சூப்பரான verkadalai chatni ready ஆகிடுச்சுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.